மகிழ்ச்சியா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இந்த சினிமாவும் சரி இந்த டிவியும் சரி இன்னைக்கு நாட்டுக்கு எதுக்காவது பயன்படுதா சார்? கெட்டு குட்டிச்சவரா போயிட்டு இருக்கு சார் நாடு. அதனாலதான் ஒரு கவிஞன் ரொம்ப அழகா சொன்னா, ஒரு மனிதனை புதைக்க வேண்டும் என்று சொன்னால் 6 அடி குழி தேவைப்படுகிறது. ஒரு மனிதனை புதைக்கணும்னா 6 அடி குழி தேவைப்படுது. ஒரு குடும்பத்தையே புதைக்கணும்னா 2.5 அடி டிவி போட்டி இருந்தா போதும்னு சொல்லி ஒரு கவிஞன் சொன்னானா இன்னைக்கு சினிமாவால் அந்த அளவுக்கு நாடு கெட்டு குடிச்சவரா போச்சே.
அடியே தோசை சுட்டு கொண்டாந்துக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறேன், பிக்கிறேன், பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன், பிக்க முடியல சுடுது. என்னன்னு லைட்டை போட்டு பார்க்குறேன். இப்போ டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறானா.
பாத்தியா?
உடனே எங்கள் மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுடுத்தேன்.
எதுக்கு அது சொல்லுங்க.
அத்தை நீங்கள் சுட்டுடுவாங்க தோசைன்னு. அந்த அம்மா கொண்டாந்து வச்சுட்டு
சரி,
கண்ணு கருப்பாக இருந்துச்சு, கருப்பாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
என்னன்னு லைட்டு போட்டு பார்க்குறேன். இந்த அம்மா டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லை குப்புற போட்டு மாவு ஊற்றிருக்கடா.
பாத்தியா, இந்த குடும்பம் உருப்படுமா சார்?
இந்த டிவியால் எந்த குடும்பம் நிம்மதியாக இருந்துச்சு?
சீரழிஞ்சு போய் கிடக்கா சார். அன்னைக்கு தாகமாக, ஆனா இல்லறம் அப்படி இருந்தா பாடலாம். இன்னைக்கு இல்லறம் அப்படியா இருக்கு? நான் கேட்கிறேன், அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் அப்பாவுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு சார்.
என்ன
சாப்பாடு போட்ட உடனே திட்டினார்னா அது அப்பா, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் திட்டினார்னா அது அம்மா. சாப்பாடு என்னன்னு கேட்டாலே திட்டினானா அவதான் சார் பொண்டாட்டி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
Dignitaries on the dais and off the dais, I am really happy to be here as a performer for a wonderful program. I am really thank to the organizer as well as Nagarvalam Mr. Manjunathan and my dear Mr. Maharajan sir. இப்படியெல்லாம் ஆங்கிலத்தில் ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகளை அடுக்கடுக்காக கோர்த்து பேசினாலும், இப்படியெல்லாம் ஆங்கிலத்தில் ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகளை அடுக்கடுக்காக கோர்த்து பேசினாலும், வந்தாயே தாயே வாமகனே என்றாயே தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ்தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாம அவிற்றிருக்கின்ற முத்தான தமிழுக்கு ஈடு இணை ஆகாது என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லி, அடடா தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கை தட்டின அந்த 21 பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்ததுக்கு நன்றி. நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒன்றும் வஞ்சனையே வைக்காதீங்க. அதுலேயும் குறிப்பா இங்க இருக்கிற பெண்களுக்கு, தாய் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்றக்கா.
என்ன?
இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்ல கை தட்டிங்கன்னா நிறைய முடி வளரும். அங்க பாருங்க, இருட்டில் ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுக்குது. உடனே எப்படி வளரும்? ஒரு 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடி பாருங்க, அது பாட்டில் வளர்ந்துருக்கும்.
அங்கே ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க, கையோடு வந்துருச்சு. சௌரி முடி போல இருக்குடா.
பாத்தீங்களா? ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையா ரொம்ப அழகா ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆண்கள்லாம் அந்த பக்கமா உட்காந்துருக்காங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசை சார், சினிமாவா இருக்கட்டும், செல்போனா இருக்கட்டும், நம்ம இந்த படமா இருக்கட்டும், பாடலா இருக்கட்டும், இதெல்லாம் சீர்படுத்துதா சீரழிக்குதான்னு நல்ல கேள்வியை கேட்டு சீரழிச்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
என்ன ஆசை?
உண்மையை பேசுறதுக்கு 2 ஆண்கள் வந்திருக்கோம். சீர்படுத்துதுன்னு பொய் சொல்றதுக்கு 2 பெண்கள் வந்திருக்காங்க. ஆணும் இல்லாம பெண் இல்லாம ரெண்டும் கட்டானா நடுவுல நீங்க வந்திருக்கீங்க.
ஏ என்னை பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது?
நீங்க ஏன் சிரிச்சு மாட்டி விடுங்க? நான் என்ன ஊரோ
இந்த ஒழுங்கா பேசாம.
அந்த அர்த்தத்தில் சொல்லலைங்க. நடுவராக இருந்து நீங்க தீர்ப்பு சொல்ல வந்திருக்கீங்க. உங்களை நடுவராக வச்சு இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன போட்டி வைக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
அப்படியா?
ஆமா, ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட்.
என்ன?
ஓகேவாக்கா, ரெடியா இருக்கீங்களா? ரெடி, 1 2 3 அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற தாய் குழந்தைங்களா பலமா கை தட்டணும். அதுக்கு அடுத்து 1 2 3ன்னு சொன்னா நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். சத்தியமா சொல்றேன், இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்க அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காதனால ஒரு போட்டிருக்க மோதிரத்தையும் பிரேஸ்லெட்டையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன்க்கா.
ஆமாடா, கொடுத்துவிட்டு நான் மோகனூர் பஸ் ஸ்டாண்டில் படுத்திருப்பேன்.
ரெடியா? அதுக்கு தான் எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. ஓகேவாக்கா, ladies first. Okay, ready, 1 2 3.
ஏ இந்தாங்கம்மா, நீங்கள் ரெண்டு எதுக்கு கை தட்டுறியா?
ஏ அப்பா அப்பா, அடா அடா அடா,
லேடிஸா ஆதார் அட்டை வச்சிருக்கியா? அப்போ தான் நம்புவேன்.
நல்லா கேளுங்க சார். லேடிஸை கை தட்ட சொன்னா இது ரெண்டு தட்டிட்டு உட்காந்துருக்கு. அதுலேயும் பாருங்க, நிஜமா ஒரு பேத்தி தட்டாம உட்காந்துருக்கு. பாட்டி இந்த தட்டுடி தட்டுடி, நடுவரோட மோதிரத்தை தரானாடி தட்டுடி. ஆனா நீங்க என்னதான் சொல்லுங்க, இந்த பெண்கள் கையை எதுக்குமா பயன்படுத்துவாங்க? புளியை கரைக்கிறது, புருஷனை போட்டு அடிக்கிறது, இதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. ஆனா எங்க ஆண்கள் அப்படி இல்லை. பங்காளா ரெடியா இருக்கீங்களா? பவரை காமிச்சிருவோமா? ரெடி, 1 2 3. அட்ரா அட்ரா அட்ரா. 5 5 10 ஆண்கள்னாலே கத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ற ஒரு கூட்டங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இந்த சினிமாவும் சரி இந்த டிவியும் சரி, இன்னைக்கு நாட்டுக்கு எதுக்காவது பயன்படுதா சார்? கெட்டு குட்டிச்சவரா போயிட்டு இருக்கு சார் நாடு. அதனாலதான் ஒரு கவிஞன் ரொம்ப அழகா சொன்னா, ஒரு மனிதனை புதைக்க வேண்டும் என்று சொன்னால் 6 அடி குழி தேவைப்படுகிறது. ஒரு மனிதனை புதைக்கணும்னா 6 அடி குழி தேவைப்படுது. ஒரு குடும்பத்தையே புதைக்கணும்னா 2.5 அடி டிவி போட்டி இருந்தா போதும்னு சொல்லி ஒரு கவிஞன் சொன்னானா, இன்னைக்கு சினிமாவால் அந்த அளவுக்கு நாடு கெட்டு குடிச்சவரா போச்சே. இந்த பாட்டை வச்சுக்கிட்டு என்ன சார் பண்ண முடியும்? யோசனை பண்ணி பாருங்க. ஆனா இந்த மேடையில உங்களை சாட்சியா வச்சு என்னுடைய பெருமையை ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார்.
உனக்கு என்ன பெருமை இருக்குன்னு சொல்ற?
இந்த இப்ப சொல்றேன் பாருங்க, நிஜமாவே இன்னைக்கு விட்டு தள்ளுங்க. இப்ப இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்துச்சுல்ல, அப்பெல்லாம் 10th 12th எக்ஸாமே ஒழுங்கா நடக்கல, எல்லாமே பரீட்சைக்கே போகாம பாஸ் பண்ணாங்க. ஆனா நான் படிச்ச காலத்துல 10th public எக்ஸாம்ல 500க்கு 499 எடுத்த ஒரு பேராசிரியர் தான் உங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா எனக்காக கொடுங்க.
எவ்வளவு
10th எக்ஸாம்ல 500க்கு 499 எடுத்தேன் சார்.
உன் பேரு பேப்பர்ல வரல?
எனக்கு அதே வருத்தம் தான் சார். மார்க் ஷீட் எடுத்துக்கிட்டு ஹெட்மாஸ்டர் போயிட்டேன் சார். என்ன சார் 10th எக்ஸாமில் 500க்கு 499 எடுத்திருக்கேன், ஒரு பேப்பர்ல என் பேர் வரலையேன்னு. அதுக்கு எங்கள் ஹெச்எம் சொன்னார், மரியாதையாக ஓடி போயிரு, 10th நீ 500க்கு 409 எடுத்திருக்கணும், நீ 1வதுலேருந்து 10வது வரைக்கும் வாங்கின மொத்த மார்க்கே அவ்வளோதான்ட்டார். அதுக்கு நம்ம பேர் வராதா?
சே, ஃப்ராடியா நீ.
ம்
நான்லாம் அப்போ +2 படிக்கும்போது இப்போ தான் 600 மார்க்கு, அப்போ 1200.
ஆமாம். ஆ,
1200க்கு நான் எவ்வளோ எடுத்தேன் தெரியுமா?
எவ்வளோ எடுத்தீங்க?
1194.
ஏன் தெரியுமா யாரும் கை தட்டல?
தட்ட மாட்டாங்க, ஏன்னா நீ பொய் சொல்லியிருக்க.
1வதுலேருந்து 12வது.
உன்னைய மாதிரி நானும் பொய் சொல்லுவேன்னு நினைக்கிறாங்க.
ஆ, அப்புறம் என்ன, 1வதுலேருந்து 12வது வரைக்கும் வாங்க மொத்தமாக.
+2ல மட்டும் 1194.
அப்போ நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமாக கொடுத்துருங்க அக்கா. இருங்க, உங்கள் பேரும் வரலையே பேப்பரில்.
பொய் சொல்ல மாட்டேன்டா. வரலையே.
ஆ ஆ
ஹெட்மாஸ்டர் கேட்டேன், சார் என்ன சார் நம்ம பேர் பேப்பரில் வராமல் இருக்குது அப்படின்னா, செவியோடு விட்டான் ஓடுறாரா என்ன சார் அடிக்கிற அப்படின்னு.
ஆ ஏன்?
தம்பி அது முழு பரீட்சையில் மட்டும் எடுக்கணும், நீ காப்பரிச்ச அரைப்பரிச்ச முழு பரிச்ச மூணையும் சேர்த்து அவ்வளோதான் எடுத்திருக்கேன் அப்படின்னா.
ம் பாத்தியா?
அது கொடுக்க மாட்டானு உங்களுக்கு.
இதுக்கு ஏன் பொழப்பு எவ்வளவோ தேவலாம் சார்.
குட்டு குட்டுன்னு குறும்பி தெரிக்க தான் கொடுக்குறாங்க.
சினிமா இன்னைக்கு அந்த அளவுக்கு மோசமா இருக்கே. ஒரு பாட்டு போட்டிருக்கான் சார். இன்னைக்கு இந்த இலைமறை காயா சொன்னாலும் விரச நிறைந்த பாட்டு இது. எப்படி தெரியுமா கொடுத்துருக்கான்? ஒரு பாட்டு, பழைய பாட்டு ஒன்று கொடுத்துருக்கான். 3 முடிச்சு போடுறதா பாடுறானே சார் பாட்டு.
எத்தனை முடிச்சு?
3 முடிச்சு.
கல்யாணத்தில் நம்ம 3 முடிச்சாடா போட்டோம்.
ஏங்க கல்யாணம்னா 3 முடிச்சு தானங்க போடணும்.
நல்லா யோசிச்சு பாடுறா.
ஆ ஆ
நம்ம கொண்டே விட்டோம், நம்மளாடா 3 முடிச்சு போட்டோம்.
அப்புறம்
எவ்வளவோ போட்ட முடிச்சுக்கெல்லாம் செருப்படி நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்களா?
எங்கள் ஊர் பக்கத்தில் நாத்தனா முடிச்சுன்னு ஒன்று போடுவாங்க.
சரி.
மாப்பிள்ளையோடு பிறந்தவங்க போடுவாங்க.
ஆ
எனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு மொத்தம் 4 அக்கா.
ஆஹா,
4 அக்காவும் ஆளுக்கு 3 முடிச்சு போட்டிருக்குது.
நான் 3 12, நீங்கள் ஒரு 3, மொத்தம் 15.
நான் ஒரு 3 15 முடிச்சு விடிய விடிய முடிச்ச தவித்தான்றாங்க.
ஆ அப்புறம் இப்போ உங்களை ஊரில் என்னன்னு கூப்பிட்றாங்க பார்த்தீங்களா?
முடிச்ச விற்கன்னு கூப்பிட்றாங்க.
கரெக்டாக கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த செல்ஃபோன் இருக்கிறதுமே சார், சார் ஒன்று நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், உண்மையாக இருந்தால் கை தட்டுங்க, இல்லாட்டி வேணாம். இந்த செல்ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாடு நாசமாக போச்சுங்கிறவங்களாம் நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமாக கொடுங்க பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ சப்போர்ட் பார்த்தீங்களா? ஆனால் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இப்போ யார் யாரெல்லாம் கை தட்டினாங்களோ எல்லார்ட்டையுமே இந்த செல்ஃபோன் இருக்கு.
இருந்தா தானே தெரியும்.
காலையில் எந்திரிச்ச உடனே பல்ல விளக்குறானோ இல்லை செல்லை வளர்க்குறான் சார். எடுத்த உடனே பல்ல தைக்கிறானோ இல்லை செல்லை தைக்கிறான். எடுத்த உடனே என்ன போட்டிருக்கான் என்ன போட்டிருக்கான்ட்டு. அதுலேயும் இந்த பாருங்க, புத்தாண்டு அன்னைக்கு நேராக ஒருத்தன் மெசேஜ் போட்டிருக்கான் சார். நேராக போன திறந்து பார்த்தோன்னே போட்டிருக்கான், பனைமரத்தில் ஏறுனா நொங்கு, தவறி கீழே விழுந்தா சங்கு. மொதல் நாளே வருஷத்தோட மொதல் ஆ
எனக்கு ஒரு அனுப்புனா பாரு. வீட்டுக்கு தேவை காண்டா விளக்கு, அகல் விளக்கு, நெய் விளக்கு, விடிஞ்சிருச்சு எந்திரிச்சு பல்ல விளக்குன்னு அனுப்புறான்டா.
ஆ ஆ ஆ ஆ பாத்தியா அவ்வளோ மோசமா இருக்கு சார். இந்த ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் நாடு கெட்டு குட்டிச்சவரா போச்சே.
ஆ
இந்த காலத்துல மகிழ்ச்சியா இருக்குமா? அதுவும் குடும்பம் இன்னைக்கு உருப்படியா இருக்கா சார்?
ஆ ஆ
அன்னைக்கு நிகழ்ச்சி லேட் ஆச்சு சார். என் பொண்டாட்டி சொன்ன, அடியாய் Pattimandram லேட் ஆச்சு, 2 சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு Pattimandram போறேன்னு கொண்டு வந்து கொடுத்தா பிக்கிறேன் பிக்க முடியலங்க.
ஆ ஆ
சப்பாத்தி முளை ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வச்சு இழுக்கிறேன் பிக்க முடியல சார். கோவம் வருமா வராதா?
வரணும்.
என்னாடி சப்பாத்தி இது, இப்போ உள்ள வந்தா பிச்சு போட பிச்சுக்கிறேன். சமயக்கட்டில இருந்து சொல்றான், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஐயா.
இப்படித்தாயா நேற்று என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா.
ஆ சரி.
அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறேன், பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது.
ஆ ஆ ஆ ஆ
என்னன்னு லைட்டை போட்டு பார்க்குறேன். இப்போ டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறாடா.
பாத்தியா?
உடனே எங்கள் மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுடுத்தேன்.
எதுக்கு அது சொல்லுங்க.
அத்தை நீங்கள் சுட்டுடுவாங்க தோசைன்னு.
ஆ சரி,
அந்த அம்மா கொண்டாந்து வச்சுட்டு கண்ணுக்கு கருப்பாக இருந்துச்சு, கருப்பாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? ஆ ஆ
என்னன்னு லைட்டு போட்டு பார்க்குறேன். இந்த அம்மா டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லை குப்புற போட்டு மாவு ஊற்றிருக்கடா.
பாத்தியா இந்த குடும்பம் உருப்படுமா சார்?
இந்த டிவியால் எந்த குடும்பம் நிம்மதியாக இருந்துச்சு?
சீரழிஞ்சு போய் கிடக்கே சார். அன்னைக்கு தாகமா இருக்கேன்னு தண்ணி குடிக்கலான்னு போய் ஃப்ரிட்ஜ் போட்டு திறந்த சார். அதுல 4 பட்டு புடவை மண்டாடி சொருகி வச்சிருக்கா ஐயா.
ஏன்?
நீங்க சொல்லுங்க, எந்த ஊர்லயாச்சும் புடவையை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களாக்கா? நான் கேட்டேன், ஏய் இவ்வளோ பெரிய பீரோ வாங்கி கொடுத்துருக்கனே, புடவையை இதில் வைக்காம ஏன்டி ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சேன்னு கேட்குறேன்.
வெயில் காலத்துல இதில் வச்சு கட்டாதான் குளு குளுன்னு இருக்காதான் இதில் வச்சங்கிற ஐயா.
அதுக்கு பேர் ஃப்ரிட்ஜ் கிடையாதுயா.
அப்புறம் என்னன்னு மாத்திரம்?
நம்ம ஊர்ல பேரை மாத்திரம், அதுக்கு பேர் பிச்சைக்கார பொட்டி என்ன அறிவிக்கப்படுகிறது.
பிச்சைக்காரன் பொட்டியா?
ஆமா, ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பையெல்லாம் பிச்சைக்காரனுக்கு போட்டாங்கல்ல, இப்ப பிரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்? ஆமா, பாத்தீங்களா?
ஒன்றும் இல்லை, இப்போ பட்டிமன்றம் முடிச்சு உங்க வீட்டில் 20,000 ரூபா 30,000 ரூபாய்க்கு பிரித்து வாங்கியிருக்கீல்ல, போய் திறந்து பாருங்க, 150 ரூபா ஜாமான் தான் அதில் இருக்கும்.
ஆ ஆமா. ஆ என்ன இருக்கும்?
5 ரூபாய் இஞ்சி, பாதி நறுக்குன்னு எலும்புச்சம்பழம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும், நேற்று வச்ச மல்லிகைப்பூ, முழுங்க வேண்டிய மாத்திரை, மாத்திரை தூக்கி முழுங்கணும்னா மல்லிகைப்பூ வாடை வருது, மல்லிகைப்பூ தூக்கி தலையில் வச்சா மாத்திரை வாடை வருது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
சத்தியமாக அந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது.
அப்ப உருப்படுறதுக்கு என்னதான் வழி?
இந்த பிரிச்சப்புறம் 10 நாளைக்கு இந்த பெண்களை நம்ம ஆம்பளை கண்ட்ரோலில் விட சொல்லணும்.
எங்க ஆண்கள் கண்ட்ரோல விட்டா என்ன ஆகும்?
அது அப்படியே உள்ளே இருக்கிறதெல்லாம் தொடச்சி எடுத்து குப்பையில் போட்டுவிட்டு நீட்டாக கழுவிட்டு நம்மால் நேராக பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துகிட்டு போவான்.
ஆ ஆ ஆஹா.
கொண்டாந்து ஏற்றினான்னு வச்சுக்க, லோடு லோடாக ஏற்றுவான்.
ஆ
இந்த பெண்கள் வச்சுருக்க பிரிச்சை திறந்தோம்னா கப்பு வாடை அடிக்கும்.
ஆ
நம்ம பிரிச்சை திறந்து பாரு, கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோடு இருக்கும்.
அடா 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 அடா.
நம்மால் பிரித்து கதவை மெதுவாகத்தான் சாத்துவான்.
ஏன் பாத்தீங்களா?
உள்ளே மூடி திறந்துக்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
அதுலயும் அதுல இருக்கிறத நம்மளால போட்டு எப்படி தெரியுமா பாடுவான் அழகா. பம்பு சட்டு. இன்னைக்கு நாடு இந்த அளவு குட்டி செவரா போச்சே சார். ஆனா நிஜமாவே சார், இந்த மேடையில உங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு சார்.
என்ன?
தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்னு எங்கெல்லாம் சொன்னீங்கல்ல, நாங்கெல்லாம் சைடுல பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துருக்கோம்.
ஆமாம். ஓஹோ,
நம்ம ஊர்ல உங்களுக்காகவே ஒரு ஸ்பெஷல் சேரை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சிம்மாசனத்துல நீங்க அப்படி சும்மா மகாராஜனா உட்காந்துருக்கீங்க. இந்த ஃபோக்கஸ் லைட்டுக்கு, இந்த டெக்கரேஷனுக்கு, இந்த தாய் குளமெல்லாம் சுத்தி இருக்கிறதுக்கும் இந்த சேர்ல உங்களை உட்கார வச்சு பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
நிறமாச கர்ப்பிணிக்கு வளகாப்பு பண்ற விழா மாதிரியே இருக்கு சார். அவ்வளவு ஆனந்தமா இருக்கு சார்.
அந்த சேரு தான் போல இருக்கிற அந்த சேரு உட்கார்ந்ததுலேருந்து கை நம நமன்னு அரிக்குது.
ஆமா, பாத்தீங்களா?
அந்த விழா இருக்குவாரு வளகாப்பு, அதுதான்டா ஆண்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு விழா.
ஆ ஆ எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
பெண்களுக்கு வளகாப்பு போடும்போது என்ன பண்ணுறாங்க?
என்ன பண்றாங்க?
பட்டு சேலை கட்டி இது மாதிரி ஒரு சேரில் உட்கார வச்சு தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், பல வகையான சாதம் படைச்சு அந்த பொண்ணு கையில் வளையெல்லாம் மாட்டி விட்டு அந்த பொண்ணு குன்னத்தில் அந்த சந்தனம் குங்குமம்லாம் தடவி அந்த பொண்ணு கையில் 50 ரூபா 100 ரூபா காசு வச்சு கொடுக்குறாங்களே, அதுக்கு காரணமான மாப்பிள்ளைக்காரன் ஓரத்தில் நிற்கிறானே, அவனுக்கு 10 ரூபா காசு வச்சு கொடுத்துருக்காங்களாடா.
ஆ சரி, ஆமா, ம் ஆ ம் அப்பாவியா? எங்க சார்?
சபாசரா மாப்பிள்ளை 10 மாதத்தில் ரெடி பண்ணிட்டடா, இந்தாடா ஒரு 70 ரூபா கட்டிங் சாப்பிட்டோட அனுப்புகிறானா. நாளைக்கு பிரசவ செலவு பார்க்க போகிறது தான் அவன். வர்றேன் போகிறேன் போகிறேன் தின்னுட்டு போகிறேன், இவன் பரதேசி மாதிரி தாடியோடு நிற்கிறான்.
சார் ஆனா இன்னொரு விஷயம் சார், நிஜமாவே சொல்றேன், தாராள மனசு ஆண்களுக்கு இருக்கா பெண்களுக்கு இருக்கா சார்?
தாராள மனசு எந்த காலத்துலேயும் ஆண்களுக்கு தான் உண்டு.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இப்போ பஸ்ஸில் ஏறிப்போ, ஒரு மாசமாக இருக்க பெண்ணு பஸ்ஸில் ஏறிட்டும் இந்த பெண்கள்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க.
ஆ சரி. ஆ
அடியே மாசமாக இருக்க வர்றா, தூங்குற மாதிரி தூங்குங்க.
ஆனால் நம்ம ஆம்பளை அப்படி கிடையாதுடா. ஒரு மாசமா இருக்க பொண்ணு வந்தா உடனே எந்திரிச்சு இடம் கொடுக்கக்கூடிய அந்த தாராள மனசு என் ஆண்குல சிங்கங்களுக்கு தான் வரும்.
ஆ வெரி குட். நல்ல கைத்தட்டல கொடுங்க, அதுக்கெல்லாம் நல்ல கைத்தட்டல கொடுங்க. அந்த அளவுக்கு பாசம் சார்.
பாசம் இல்லை, இதுக்கு காரணமே ஒரு ஆம்பளை தான் நம்மளுக்கு தெரியும்.
ம் பார்த்தீங்களா, அந்த காரணம் தான் இடம் கொடுக்குறானா? நிஜமாவே சொல்கிறேன் சார், இந்த செல்போனாக இருக்கட்டும் டிவியாக இருக்கட்டும், இது வந்ததுனால தான் நாடு நாசமாக போச்சு. ஆனால் நான் உங்களை பாராட்டினதுக்காக நீங்கள் கோச்சிக்கிட்டீங்க. நிஜமாவே இன்னொரு பஞ்சு டைலாக்ல உங்களை பாராட்டட்டுமா?
பஞ்சு டைலாக்கா?
ஆமாம். ஜெயிக்க போகிறது எங்கள் சைடு, ஜெயிக்க போகிறது எங்கள் சைடு, தோக்க போகிறது அவங்க சைடு.
ஓஹோ.
எங்கள் ரெண்டு பேத்துக்குமே நீங்கள் தான் கைடு,
ஏய், கைடுன்னா என்னன்னு தெரியுமா? பிஹெச்டிலாம் படிக்கிறாங்கல்ல, அதுக்கு இது ஒரு வழிகாட்டி.
வழிகாட்டு. ம் ம் ஜெயிக்க போகிறது.
நான் தான் வழிகாட்டி.
ஆனால் ஒரு லாஸ்ட் லைனை சொல்ல மறந்துட்டேன் சார், அதை சேர்த்து சொல்லிட்டுமா சார்?
என்னது சொல்லு?
ஜெயிக்க போகிறது எங்க சைடு, தோக்க போறது அவங்க சைடு. எங்க ரெண்டு பேத்துக்குமே நீங்க தான் கைடு. உங்க வீட்டுக்கு சீக்கிரமா வரப்போகுது IT raid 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 raid.
உனக்கு சைடில் இருக்கு, சைடு சைடு.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஏன்டா தானே அப்பா
நிஜமாவே சொல்றேன் சார், இவ்வளவு ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, சினிமா இன்னைக்கு நல்லது படுத்துது நல்லது படுத்துதுன்னு சொல்றாங்களே, இவங்களை சாட்சியா வச்சு சினிமா படத்தோட ஒரு பாட்டை இந்த மேடையில் பாடுறேன்.
பாடு.
நீங்க தான் நிறைய இலக்கிய மன்றத்தில் நடுவராக இருக்கீங்க, நிறைய பாட்டு பட்டிமன்றத்தில் தீர்ப்பு சொல்றீங்க. நம்ம ஊர் மக்களை சாட்சியா வச்சு ஒரு பாட்டு பாடுறேன், அதுக்கான விளக்கத்தை இந்த பசங்களுக்காக அவங்க முன்னாடி நீங்க சொல்லணும்.
எந்த பாட்டு? தமிழ் பாட்டா?
ஆமா, தமிழ் பாட்டு.
பாடு சொல்றேன்.
சூர்யா நடிச்ச ஒரு திரைப்படம், போலீஸா நடிச்ச ஒரு படம். சூர்யா ஏ பாதியா ஹீரோ பேரை சொன்னா படம் பேரை கரெக்டாக சொல்றாரு.
சிங்கம்.
அப்ப இந்த பாட்டுக்கு விளக்கமும் தெரியும்.
எல்லாமே தெரியும் எனக்கு.
நான் சிங்கத்திலேருந்து ஒரு பாட்டு பாட போறேன், நடுவர் விளக்கத்தை சொல்லுவார், நீங்கள் தான் சாட்சி. ஓகேவா? ரெடியா இருக்கீங்களா? ரெடியானே பாடிடுவோமா? தூய தமிழ் பாட்டு. எப்பேற்பட்ட விளக்கத்தை சொல்லுங்க.
சிரிக்காதடா சொல்றேன்.
உலகத்தின் மிக கேவலமான சிரிப்பு சிரிக்கிறான் சார் உங்களை பார்த்து.
ஆமா, குடும்ப கௌரவம் இருக்கு. நீ இருக்கிறதுனால ஒன்றும் வரமாட்டேது. நடுவர் மாட்டிக்கிட்டானா? சொல்றேன்டா, தெரிஞ்சா சொல்ல மாட்டேன்.
விளக்கத்தை சொல்லுங்க.
சரிடா சொல்லுவாருன்னு சொல்றா, அப்படி சொல்றா. எங்க பட ஆ ஆ ஆ தெரியும் தெரியும் தெரியும்டா.
பஞ்சா
இது பானிபூரி விற்கிறவன் பாடினது தானே?
பானிபூரி விற்கிறோம் பண்ணதா?
அம்மா அவன் பானிபூரி எவ்வளோன்னு கேட்டா 5 ரூபா அப்படி சொல்லுவான்.
எதை வச்சு எப்படி சொல்றீங்க? ஆ
அதான் முத வரி வருது.
ஆ ஆ
பாஞ்சா உள்ள வருதே பானிபூரி
என்ன உள்ள எங்க பானிபூரி வருது?
வந்துச்சுடா,
எங்க போய் சோளாபூரியும் வரல, பானிபூரியும் வரலங்க. நீங்க வேற எங்க எதை வச்சு சொல்றீங்க?
வந்துச்சு. இடையில பிச்சு பிணைஞ்சு வந்துச்சா இல்லையா?
ஓ, அந்த மசாலாவை பிச்சு பிசைகிறதா?
அதான் அதான்டா பானிபூரிக்காரன் பானிபூரி பாட்டு இது.
நல்ல இன்னொரு தடவை திரும்ப ஒரு கைத்தட்டல கொடுத்துருங்க. இந்த பாட்டெல்லாம் சமுதாயத்தை ஏதாவது சீர்படுத்துதா சார்? வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் ஏதாவது இருக்கா? ஒரு ஒரு பாட்டுமே பாடினா அவ்வளோ கலவரம் வருது சார். இன்னொரு பாட்டு கொடுத்துருக்கான் சார். தீபாவளி தாவணி போட்டுச்சுன்னா ஆயுத பூஜைன்னா அன்றாயிரம் போட்டுச்சு, நவராத்திரினா நைட்டியா போட்டுச்சு. இந்த பாட்டெல்லாம் சீர்படுத்துதுன்னு சொன்னா ஏதாவது ஏற்றுக்க முடியுமா சார்?
இன்னொரு பாட்டு போட்டுருக்கான் பாரு.
எப்படி
கண்ணா என் சிலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு. எதுக்கு நசுக்கு சேலையை உதறிவிட்டாத கட்ட வேண்டியானே, இல்லை பூச்சி மரத்தை தூவிட்டாத கட்ட வேண்டியானே, இதுக்கு என்ன பாட்டு போடுற?
பாத்தீங்களா? இன்னொரு பாட்டு கொடுத்துருக்கான். சேலை கட்டுற பொண்ணெல்லாம் வாசம் அடிக்குதுன்னா நைட்டி போட்ட பொண்ணெல்லாம் நாத்தம் முடிச்சு போய் அலையுது. இதெல்லாம் ஒரு பாட்டுன்னு போட்டுட்டு இது சீர்படுத்துதுன்னா நாங்கள் ஏற்றுக்கிட்டு போக முடியுமா சார்?
எப்படியா இந்த செல்போனு?
இன்னைக்கு ஆ
எங்க ஊர்ல ஒருத்தர் மிஸ்டு காலு மேகநாதனே இருக்கான்.
ஆ
செல்லு வாங்கினதுலேருந்து எவனுக்கா இருந்தாலும் மிஸ்டு கால் தான்டா வர்றான்.
மிஸ்டு கால் தான்
போன வாரம் அவன் வீடு தீப்பிடிது, ஃபயர் சர்வீஸ்க்கே மிஸ்டு கால் விடுறான்.
பாத்தியா?
அவனா ஃபோன் பண்ணி கேட்பான், ஏன்டா எரிஞ்சிருச்சா சாம்ப கும்ப மிச்சம் கிடக்கான்னு. இந்த செல்லு அந்த பாடுபடுத்துதா?
அப்ப இந்த அவ்வளோ பாடுபடுத்துறதுல ஒரு காலத்துலாம் ஃபோன் அடிச்சிச்சுன்னு வச்சுங்க சார், காட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அப்பா விட்ட பையன் சொல்லுவான், அப்பா போன் போன், நேராக உள்ளர வந்து ஃபோன் எடுத்து பேசினார் ஹலோ அப்படின்னு. இன்னைக்கெல்லாம் ஃபோன் அடிக்குது, எடுத்துட்டு காட்டுக்கு ஓடுறாங்க, ஹலோ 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 ஹலோ. ஏன்னா அங்கே தான் டவர் கிடைக்குதான். அன்னைக்கு ஒருத்தர் பார்க்கல, லாரிக்கு அடியில் படுத்துக்கிட்டு ஹலோ ஹலோ ஹலோங்கிறான் சார். ஏன்டான்னு கேட்குறேன், டவர் இங்கே தான் கிடைக்குது. நான் சொன்னேன், டவர் கிடைக்கும், லாரி மூவ் ஆனிச்சுன்னா நீ கிடைக்க மாட்டா, அப்புறம் டயர்லேருந்து வலிச்சு தான்டா எடுக்கணும் அப்படின்னு. அப்போ இந்த ஃபோன்னால ஏதாவது சந்தோஷம் இருக்குதா சார்? யோசனை பண்ணி பாருங்க.
ஒரு காலத்தில் போனை கண்டுபிடிச்சு கொடுத்த உடனே நம்மால் இந்த ஃபோனை எடுத்து பாக்கெட்டில் வச்சான்.
ஆ ஆ ஆஹா ம் ம்
சொன்னாங்க, அங்கே வைக்காதீர்கள், இதயம் அங்கே தான் இருக்கிறது, டொப்புன்னு போயிரும்னா.
ஆ சரி.
இந்த போனை எடுத்து பேண்ட்டில் இங்கே வச்சான், பவுச்சில்.
ஆ
அங்கே வைக்காதீர்கள், கிட்டினி அங்கே தான் இருக்கிறது, சட்னி ஆயிரும்னா. இங்கே கையில் வச்சுக்கிட்டே போனான்.
ஆஹா
கையில் வைக்காதீர்கள், பக்கவாதம் வந்து இழுத்து விடும். அப்போ என்ன, இவன் என்ன குச்சியில் கட்டி தொங்க விட்டுக்கிட்டா தெரியுமா? இதுக்கு ஒரு முடிவை சொன்னான் அந்த செல்போனில்.
என்ன பண்ண முடியும்? ஆ அவ்வளோ சிக்கல் இருக்குல்ல. அதுலேயும் பரவாயில்ல சார். ஒரு இல்லறம் எப்படி இருக்குன்னு அன்னைக்கு ஒரு பாட்டு கொடுத்தான் சார், உலகம். ஆனால் இல்லறம் அப்படி இருந்தால் பாடலாம். இன்னைக்கு இல்லறம் அப்படியா இருக்கு? நான் கேட்குறேன், அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் அப்பாவுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு சார்.
என்ன?
சாப்பாடு போட்ட உடனே திட்டினார்னா அது அப்பா, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் திட்டினார்னா அது அம்மா. சாப்பாடு என்னன்னு கேட்டாலே திட்டினானா அவதான் சார் பொண்டாட்டி. இவ கூட வாழ முடியுமா சார்? இன்னைக்கு இந்த குடும்பம் இவ்வளவு சீரழிஞ்சு போய் கிடக்குதே.
கண்டிப்பா அப்படி சொல்லாத.
ஆ
எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி 13 வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை.
ஆ சரி,
கைதட்டுங்கக்கா.
நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க சார்.
13 வருஷமா சண்டை வந்ததில்லடா.
சத்தியமாவா?
சத்தியம் சத்தியம் சர்வ சத்தியம்.
அம்மா.
கோயில் வாசல்ல இருந்து போய் சொல்ல மாட்டேன்.
ஆ
13 வருஷமா எங்க அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கு மாமியா மருமக சண்டை வந்ததில்லை.
எப்படி?
எங்க அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு.
ஐயோ பத்தியா?
இருந்தாவில் சண்டை வர்றதுக்கு இப்போ சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்கள் அம்மா செத்துருச்சுன்னு எங்கள் பெரியம்மாவை கொண்டாந்து வச்சேன் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன்.
ஆ
என் பெரியம்மா எனக்கு அம்மா மாய்த்தானே.
ஆமா
போன வாரம் எங்கள் பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு இருக்கு.
சரி.
டாக்டர்கிட்ட கூட்டி போயிருக்கா.
ஆஹா
டாக்டர் எங்கள் பெரியம்மா வாயை திறக்க சொல்லி உள்ளே லைட்டு அடித்து பார்த்து என் பொண்டாட்டி கூப்பிட்டு, இங்கே வாமா, நீ தானே மருமகா?
ஆ ஆ
ஆமாம் சார். உன் மாமியாவுக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்கார்.
ஆ ஆஹா ஆ ஆ
இப்போ டாக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கா, சார் நான் 30,000 தரேன், இந்த வெளியில் தொங்குற நாக்கை எப்படியா நறுக்கி விட்டுருக்கேன் சார் இருக்காயா.
பாத்தியா?
இப்போ எங்கள் அம்மா சாப்பாடு கூட வாயை திறக்க மாட்டேங்குது.
ஆ
நான் வாயை திறந்தாலும் கத்திரிக்கோலை காட்டுறான்.
பார்த்தீங்களா? அப்போ இந்த வாழ்க்கை எப்படி சார் மகிழ்ச்சியாக இருக்கும் நான் கேட்குறேன். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் சார். இந்த கால சூழல்ல இன்னைக்கு வீடு நாடு சரி, இந்த செல்போனாலையும் டிவினாலையும் சீரழியுதுங்கிறதுக்கான ஒரே ஒரு ப்ரூஃப் சொல்லிட்டா இந்த மேடையில் நான் உங்களை சாட்சியா வச்சுக்கிறேன். இவ்வளோ ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, குறிப்பா இந்த கேள்வி கல்யாணமான ஆண்களுக்கு, ஓகேவா? 7 7 ஜென்மத்துக்கும் 7 7 ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். என்ன இப்படி கை கட்டிக்கிட்டீங்க?
நானும் போடா.
ஆனா அந்த கார்னர்ல ஒரு அண்ணன் மட்டும் தூக்குனார். காரணம் என்ன தெரியுமா? பக்கத்துல உங்க வீட்டுக்காரம்மா அந்த கருவாங்கி கேட்கற அவளை தனவட்டா இருக்க கையை தூக்குன்னு ஒரே இடி வலி தாங்காம தூக்குறார். இப்ப இதே கேள்வியை தாய் குலத்துல கேளுங்க, 7 7 ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமானா எல்லாம் கை தூக்குவாங்க. அன்பு பண்பு பாசமா. எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கடப்பார், அதனால 7 ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும், அந்த ஒரு காரணம் தான்.
இப்படி நினைக்காத ஐயா. இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு எத்தனை பெண்கள் கை தூக்குறாங்கன்னு பாருங்க.
கேளுங்க.
புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை மணிப்பரிசிலே வச்சிருக்கேங்கிற பெண்கள் கைதுக்குங்க பார்ப்போம்.
அதே பாருங்க, ஒரு அக்கா கையை பிடிச்சி தூக்கி விடுது, இன்னொரு அக்கா தூக்குடி அப்படின்னு. அதில் இன்னொரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டில் வச்சுக்கிறதே பெருசு, இல்லை மணிப்பரசில் வர வச்சுக்கணுமா மணிப்பரசில் அப்படிங்குது.
ஆனால் என்னோட மனைவி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 2 போட்டாவும் மணிப்பரிசிலே வச்சிருக்கா ஐயா.
ம் ஆ ஆ நல்ல ஒரு கைத்தரல கொடுங்க, நல்ல ஒரு கைத்தரல.
2 போட்டாவும் மணிப்பரிசிலே வச்சிருக்கா.
அந்த அளவுக்கு பாசம் சார்.
அவ்வளவு பாசமாடின்னு கேட்குறேன்.
ஆ
லோனு வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சிருக்கங்கிறாடா.
பாத்தியா?
ஒட்டி பிடி சாட்சி கையெழுத்து போட்டுருவா, காலம் பூரா நான் லோன் கட்டிக்கிட்டே தெரிய வேண்டியதான்றான்.
ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன?
எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸ் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
ஓஹோ, கேள்விப்படுறேன்.
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ், நேராக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
ஓஹோ, ஆ
இந்த 4 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், நேராக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா?
வாங்கிட்டு வந்தேங்கிறீங்க, ஆம்பளையால் பூரா சிரிக்கிறேன். அண்ணே பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ், அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டே, குண்டு பாட்டில் வாங்கியிருப்பேன்.
ஐயோ சத்தியமாக சென்ட் பாட்டில் தாங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போயிருந்தேன்.
லலிதா சொல்லியிருக்கு.
ஆமாம், நேராக மணப்பாறை முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி கொடுத்தேன். இந்தாடி டிவி பார்க்குறதான் பார்க்குறேன், மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா எதமாக இருக்குது, இதை தின்னுக்கிட்டே பறன்னு கொடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேக்கா.
ஆ
இவன் மணப்பாறை முறுக்கை தின்னுட்டே டிவியை பார்த்துக்கிட்டே சொல்கிறா, மணப்பாறை முறுக்கு உன் மொகர மாதிரியே இருக்கியா, ஒரே கசப்புனா. மணப்பாறை முறுக்கு டேஸ்ட்டாக இருக்குமே, இவ கசக்குதுங்கிறாளேன்னு வெளியில் வந்து பார்க்குறேன்க்கா. நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட்டு அப்படியே இருக்கு, பக்கத்தில் இருக்க கொசுவத்தி சூரில் எடுத்து தின்னுட்டு டிவியை பார்க்குறாளே, இந்த குடும்பம் சீர்படுத்துது நான் பேச முடியுமா சார்?
எப்படி முடியும்?
அதனால தான் நீ கல்யாணம் பண்ண ஆண்கள்லாம் எப்படி தெரியுமா பாடிக்கிட்டு அலையிறோம், மரணமே.
எப்படி? டேய், இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இடில்தா எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. செட்டு சேர்த்துருக்கேன் பாருங்க, பிக்கையில் விட்டுட்டாங்க. இப்போ மாமா இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான்.
சரி.
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ராத்திரி தோசை விக்கிருச்சு.
தண்ணி. அவ முடியட்டு வாரேன், முடியட்டு வாரேன், நாடகம் முடியட்டு வாரம்னால எனக்கு முடியட்டு வாரம்னாலும் இது வரைக்கும் தெரியாம தயா பைத்தி குடிச்சு சுத்துறேன்.
அப்ப இந்த சினிமாவால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
இந்த நாடகம் டிவி ஆக
எல்லாம் வந்து ரீமிக்ஸ் ஆகி போச்சு சார். காலமே ரீமிக்ஸில் கொண்டாந்து விட்டுட்டான். அன்னைக்கெல்லாம் ஒரு பாட்டு பாடினாங்க. பாட்டு என்ன கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுல.
அதே எக்கோ எக்கோ
ஐயப்பன் பனியனோட நுந்தமாக்க சந்து வழியா ஓடுறாரு. போதுங்கடா அப்பா உங்க பக்தியை நீங்களும் வச்சு விடுறீங்க. எக்கோ ரீமிக்ஸில் எல்லாமே ரீமிக்ஸ் சார். ஒரு ஆனால் எக்கோ கட் பண்ணிருங்க. இன்னொரு பாட்டை போட்டு ஒரு ஊரில் கும்பாபிஷேகத்தை நிறுத்திவிட்டான் சார்.
என்ன
ஒரு பாட்டு இங்கே கொடுத்துருக்காங்க தெரியுமா, சாமின்னு ஒரு பாட்டு. இதெல்லாம் சீர்படுத்துதாம்மா சாமிங்கிற. ஆமாம், சாமி பாட்டு தான் அப்படின்னு நினச்சி தான் அவர் ஆடியோக்காரர் போட்டு விட்டார். என்ன சாமிங்கிற ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்குல்ல, தேவையான காசை கேட்டார், தர்மகத்தா கொடுக்கல. மறுநாள் கும்பாபிஷேகம். ஒரு 5-6 ஐயர் மேலே ஏறி மந்திரம் சொல்றதுக்காக கோபுரத்து மேலே ஏறினாங்க. அதில் ஒரு 4 ஐயர் உங்களை மாதிரி வயசானவர், ஒருத்தவர் என்ன மாதிரி இளம் வயசு வெடலை பையன். மொத்தம் 5 பேர் மேலே ஏறினாங்கல்ல. ஆடியோக்காரன் அந்த டைமாக பற்றி எனக்கா காசு கொடுக்கல, இந்த போட்டு விட்றேன் பாட்டுன்னு இவர் இந்த பாட்டை போட்டு விட்டார். மேலே அங்கே மந்திரம் சொல்லி தரகாந்திரம் மந்திரம் தரகாந்திரம் மந்திரம் Pattimandram சூப்பராக போதும் மந்திரம் சொல்லிகிட்டே இருந்தாங்கல்ல. அந்த டைம் பார்த்து இவர் ஆடியோவில் இந்த பாட்டு போட்டு விட்டார். என்ன பாட்டு? ஒரு ஆள் இளம் வயசு தானே பாட்டு, இளம் வயசு பாட்டு இல்லை. இந்த ஐயர் லாஸ்ட்டாக போன ஐயருக்கு பாட்டு காதுக்குள்ளே போயிருச்சு, மந்திரம் வெளியில் வருது, இதே மெட்டில் வருது. எப்படி தெரியுமா? தகும் தனா தாம் தனா ஓம் தனா தாம், தகும் தனா தாம் தனா ஓம் தனா தாம், Pattimandram சூப்பராக போகுது தானே, ஆம் தனா தகும் தனா தகும் தனா தாம். இப்போ அவ்வளோ நேரம் எல்லாம் சாமியை பார்த்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, எல்லாம் கோவிந்தாவுக்கு இந்த பாட்டு உள்ளர புந்துருச்சு. கோவிந்தா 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 கோவிந்தா. ஒரே தடியை நடத்தி ஒரு
நீ பாடுறதை விட அந்த நேரம் நீ அசைஞ்சா வர அது அருமையாக இருந்துச்சு.
ஆஹா, நீங்கள் அப்படிதான் பார்ப்பீங்க, எல்லாம் தெரியும் எங்களுக்கு.
தான் தன்னை தான் தான் தன்னை தான் தான்.
அப்போ இன்னைக்கு காலமே மோசமாக இருக்கே. இன்னைக்கு செல்போனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இந்த சினிமாவால் இன்னைக்கு நாடே கெட்டு குட்டிச்சிவரா போகுதுன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் எப்படி சார் ஒரு மனுஷனை பண்படுத்தும்? இன்னைக்கு பிள்ளைகள் இன்னைக்கு செல்போனில் வச்சு விளையாடுறாங்கல்ல, இந்த செல்போனால் பிள்ளைகள் விளையாடுறதுனால தான் ஒரு கவிஞன் ரொம்ப அற்புதமாக சொன்னா, ஒரு காலத்தில் சிறுபிள்ளையாக நாங்கள் இருந்தபோது மண்ணில் விளையாண்டோம், எங்கள் ஆடைதான் அழுக்கானதை தவிர எங்கள் மனது சுத்தமாக இருந்தது. இன்று பிள்ளைகள் செல்போனில் விளையாடுகிறார்கள், அவர்கள் ஆடைகள் வேண்டுமானால் சுத்தமாக இருக்கலாம், அவர்கள் மனது பூரா அழுக்குகள் படிந்து விட்டதுன்னு சொல்லி ஒரு கவிஞன் எழுதுனான்னு சொன்னா, இன்னைக்கு நல்ல விஷயத்தை தேடி போறதை விட இந்த செல்போன்ல மோசமான விஷயங்கள் இந்த பிள்ளைங்களை வந்து அடையுது. இந்த செல்போனை பார்த்துட்டு தான் நான் அப்படி திருடனேன் ஒரு கடையில், இந்த செல்போனில் யூடியூப்ல பார்த்துட்டு தான் நான் கொரோனா காலத்தில் சாராயம் கள்ள சாராயத்தை காய்ச்சினேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ கேஸ்கள் நாம் படிக்கிறோம். படிக்க வேண்டிய காலகட்டத்தில் கூட அவர்கள் ரீல்ஸை பார்த்து இன்னைக்கு பிள்ளைகளுடைய படிப்பில் அவர்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் குறையுதுன்னு சொன்னால், இந்த செல்போனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இது அத்தனையும் ஒரு காலம் சீர்படுத்தவில்லை, அது சீரழித்து கொண்டுதான் இருக்கிறது என்ற நல்ல தீர்ப்பை நீங்க சொல்லணும். ஏன் தெரியுமா? கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கரை ஒடுமாக சுண்டகஞ்சி சுட்டவாளை மக்காத்தல் நீர்மோர் பேத்தனி இளநீ இராத்துக்கு கடன்பட்ட கம்யூனிட்டி வெள்ளரிக்காய் அவிச்சமிட்ட ஆஃப் ஆயில், இவங்க பேசுற பேச்சு.
இது எல்லாமே டூப்பு, எங்க அணிதான் டாப்பு. நடுவரை எங்களுக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி இந்த ஊர் மக்களே உங்களை வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி. நடுவர்களே, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி, ஏன்னா ஜெயிச்சிடறோம்ல.
ஓஹோ.
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள், ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல. நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. வியக்க வைத்த ரசிகர்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி, செல்போனும் சரி, டிவியும் சரி, திரையிசை பாடல்களும் சரி, படங்களும் சரி, ஒரு காலம் சீர்படுத்தவில்லை, அது சீரழித்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.